யாரை கேட்டு பெட்டு மேலே ஏறின? ஏய் ஏய், யாரை கேட்டு ஏறின?
சும்மா அடிக்க போறாங்க, எனக்கு தெரியாது.
பெட்டு மேலே நீ யாரை கேட்டு ஏறின?
ஐயோ.
ஏய், இங்க பார்.
என்ன?
யாரை கேட்டு ஏறின?
போச்சு போச்சு போச்சு, எனக்கு தெரியாது, எனக்கு
ஏய், இங்க பார், இங்க பார்.
மாட்டேன்.
யாரை கேட்டு நீ பெட்டு மேலே ஏறின? யாரை கேட்டு ஏறின? அதெல்லாம் முடியாது, என்னன்னு சொல்லு. இப்போ பெட்டு மேலே நீ யாரை கேட்டு ஏறின? ஏய், இங்க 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 பார்.
எனக்கு தெரியாது, எனக்கு
இங்க என்ன என்ன என்னன்னு சொல்லு.
காப்பாத்த முடியாது யாராலையும்.
புரியுற மாதிரி சொல்லு, புரியுற மாதிரி சொல்லு. எதுக்கு இப்போ பெட்டு மேலே ஏறின?
வேணாம் சொல்லு, வேணாம் சொல்லு, வேணாம் சொல்லு.
எது? ஏய் ஏய், என்ன என்ன?
சொல்லு, வேணாம் சொல்லு.
ஏய், இங்க இங்க இங்க.
வேணாம் சொல்லு, வேணாம்.
யாரை கேட்டு ஏறின? ஏய், இங்க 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 பார், இங்க பார்.
வாடா சோமு.
யாரை கேட்டு? ஏய்,
வாடா.
இதோ பாரு, தொலைச்சிரும், தொலைச்சி சொல்லிட்டேன். யாரை கேட்டு ஏறின?
இறங்கு இறங்கு சோமு, இறங்கு.
ஏய் ஏய், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏய்.
எதுக்கு ஏறின? ஏய், எங்க எல்லாரும் மூஞ்சி பார்த்தா என்ன?
வாடி.
யாரை கேட்டு நீ ஏறின? ஆள் இல்லைன்னா எப்படி பெட்டு மேலே ஏறி? ஏய்.
வந்துடுறி வந்துடுறி தங்கம், வந்துடுறி தங்கம், வாடா. வேணாம் வேணாம், வந்துரு வந்துரு, சரி சரி.
ஏய் ஏய் ஏய்.
வேணாம், வந்துரு.
ஏய் ஏய்.
வந்துரு.
ஏய் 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 ஏய், என்ன?
சாரிப்பா சொல்லிடு, சாரிப்பா சொல்லிடு.